நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நேற்றைய தினம் மியன்மாரில் கொடூரமான செயலொன்று நடந்துள்ளது. குழந்தைகள் என்றும் பார்க்காமல் முஸ்லிம்களுக்கு நடந்த கொடூரம். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். Bangladesh நாட்டின் எல்லைக்கு அருகில் உள்ள முக்கிய ரோஹிங்கியா நகரத்தின் மீது தனது கட்டுப்பாட்டை விரிவுபடுத்தியதால் சமீபத்திய நாட்களில் அர்கான் இராணுவத்தால் அறியப்படாத எண்ணிக்கையிலான முஸ்லிம் ரோஹிங்கியா பொதுமக்கள் குழந்தைகள் என கொல்லப்பட்டதாக ரோஹிங்கியா ஆர்வலர்கள் மற்றும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றது. யூசி பெர்க்லி சட்டப்பள்ளியின் உரிமைகள் மையமை தளமாக கொண்ட நன்கு அறியப்பட்ட ரோஹிங்கியா ஆர்வலர் மாண்டவ் கூறுகிறார், இந்நிலைமை ஒரு கொடிய பேரழிவாக உருவெடுத்துள்ளது என்றும் நகரத்தின் ரோஹிங்கியா மக்கள் இதற்கு பலியாகியுள்ளார்கள் என்றும் அவர்களுடைய அட்டூழியங்கள் அதிகரித்து வருகிறது என்றும் தனது எக்ஸ் தளத்தில் நேற்றைய தினம் பதிவிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் ரோஹிங்கியாக்கள் மவுண்டாவின் இருந்து முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். மேலும் அவர்கள் Bangladesh த்தின் நீண்ட எல்லையான நப் அற்றங்கரையில் சிக்கியுள்ளார்கள் என்றும் அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதாகவும் ட்ரோன் மூலம் பலரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. நகரத்திலும் அதை சுற்றியும் டபுளேக்கும் மற்றும் மீதமுள்ள மியன்மார் இராணுவ படையினர்களுக்கும் இடையிலான சண்டையில் குறுக்குவெட்டியில் இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் அந்த முஸ்லிம் மக்களை பாதுகாத்து மரணித்த முஸ்லிம்களுக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் உறவுகளே. இன்னும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் Bangladesh த்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் முன்னூத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சகிதாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்திலும் இப்படி பல பிரச்சனைகளை முஸ்லிம்கள் எதிர்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதைவிட மிக மோசமான கொடூரங்கள் காசாவில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. எல்லா முஸ்லிம்களும் நம் சகோதரர்களை, உறவுகளை, அவர்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்திப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கடமையான ஒரு விடயம். முடிந்தவரை அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.